காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா என் லைஃப்பில் நான் ஜெயிச்சிருவேன்னு தோணுது, ஆனால் எழுந்திருக்க முடியல.
இப்படி ஒரு நாள் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது நான் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்டயே நான் தோத்து போயிடுறேன். என் லைஃப்ல வந்து என்னால் சாதிக்கவே முடியல, எதுவுமே பண்ண முடியல. இந்த மாதிரி யோசிக்கிற ஒரு ஆளா நீங்க இருந்தீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்ல போற ஒரே ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி ஒரு நாள் எந்திரிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிச்சதும் எழுந்திருக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் யார் வேணாலும் சொல்லிடலாம், நீங்க உங்களால எழுந்திருக்க முடியுமா இந்த மாதிரி நீங்க கேக்குறீங்க அப்படின்னா நான் ஒவ்வொரு நாளும் நாலு ஐம்பத்தி நாலுக்கு வந்து எந்திரிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ப்ரூஃப் வந்து பாக்குறீங்க அப்படின்னா நான் ஒரு நான்கு புத்தகம் வந்து எழுதி முடிச்சிருக்கேன். ஆஹ் இது ரெண்டும் வந்து பாக்குறீங்க அப்படின்னா ராயரின் மகுடம் part one and part two. இது ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த புத்தகத்துடைய பாகம் மூணு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த புக்கு எல்லாமே நான் காலையில நாலு ஐம்பத்தி நாலுக்கு எந்திரிச்சு தான் எழுத ஆரம்பிச்சேன். நான் மதியமோ ஈவினிங்கோ நைட்டோ உட்காந்து எழுதுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு கதைலாம் வந்து வராது. ஆனா காலையில எழுந்திருச்சு எழுத ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இந்த பிரபஞ்சமே என்னோட பேனாவை வந்து பிடிச்சி எழுதுற மாதிரி தான் இருக்கும். இந்த நாலு புத்தகத்தை வந்து நான் எழுதுனேன் அப்படிங்கிறத விட காலையில நாலு ஐம்பத்தி நாலுக்கு பிரபஞ்சம் தான் எழுதுச்சு. இப்போ நீங்க உங்க லைஃப்ல வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு வேலை வாங்குறதா இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், லைஃப்ல சாதிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் சொல்ல போற டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு காலையில நாலு ஐம்பத்தி நாலுக்கு நீங்க எழுந்திருச்சிருவீங்க. நான் ஏன் நாலு ஐம்பத்தி நாலை வந்து ஃபாலோ பண்றேன் அப்படின்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்ச நம்பர், அதனால வந்து ஃபாலோ பண்றேன். பிரபஞ்சத்துக்கு வந்து முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்கு. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த இடத்துல இருக்கும்போது ஒன்று எழுதி கேட்கணும், இந்த இடத்துல வச்சு ஒன்று கேட்கணும், இங்க வச்சு ஒன்று கேட்கணும், இங்கேயும் ஒன்று கேட்கணும். இந்த மாதிரி நிறைய நான் ஃபாலோ பண்றேன். பிரபஞ்சத்தை வந்து நம்புறேன். இந்த பிரபஞ்சத்தை பத்தி தான் அந்த புக்கே வந்து எழுதியிருக்கேன். ஸோ என்னாலையும் ஸ்டார்டிங்ல வந்து பாக்குறீங்க அப்படின்னா நாலு ஐம்பத்தி நாலுக்கு வந்து எழ முடியாது. ஆனா நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் நான் ட்ரை பண்ண முதல் ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா லிஸ்ட் போட்டது. என்ன புற லிஸ்ட் போட்டீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில எழுந்திருக்க போறேன் இல்லையா, நான் இன்னைக்கு ட்ரை பண்றேன் எழுந்திருக்க முடியல, நேத்து ட்ரை பண்றேன் எழுந்திருக்க முடியல, நாளைக்கு நான் ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில அலாரம் அடிச்சதும் என்னங்க தோணும், டைமை வந்து மாத்தி வைக்கலாம். நாலு ஐம்பத்தி நாலுக்கு இருக்கு இல்லையா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து தூங்கலாம், டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து எழுந்திருக்கலாம், இல்லைன்னா தூக்கம் வந்து பத்தாத மாதிரி இருக்கு, ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வந்து தூங்கலாம். இந்த மாதிரி தான் முதல்ல வந்து தோணும். அதுக்கு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, தோத்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபுல் டேவை வந்து அந்த டென் மினிட்ஸ் வந்து எடுத்துக்கும். ஸோ அதை நம்ம விடக்கூடாது. நீங்க நைட்டே வந்து முடிவு பண்ணிடுறீங்க, நாளைக்கு காலையில அலாரம் அடிக்கும் போது இதுதான் முதல்ல வந்து தோண போகுது. எழுந்ததும் ஸ்னூஸ் பட்டனை அமுக்கலாமா, அலாரம் டைமை மாத்தி வைக்கலாமா, தூக்கம் வந்து பத்தாத மாதிரி இருக்கு, தலை வந்து வலிக்குதே, இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து தூங்கலாமே, நேற்று தான் எழுந்திருச்சோம் இன்னைக்கு எழ வேணாம், இந்த மாதிரி தான் முதல்ல வந்து தோணுங்க. அதை நீங்க மனசுட்ட வந்து நைட்டே வந்து சொல்லிருங்க, இந்த மாதிரி தான் வந்து தோண போகுது நாளைக்கு காலையில எழுந்திருக்கும் போது. இதெல்லாம் மீறி நான் எழுந்திருச்சேன் அப்படின்னா காலைல ஒன்பது மணிக்கோ பத்து மணிக்கோ மதியமோ நைட்டோ தூக்கம் பத்தாத மாதிரி தலை வந்து வலிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த காலையில எழுந்திருக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரிலாம் தோணி நம்ம தூங்க வந்து வைக்கும். இது ஒரு கெட்ட பழக்கம் தான். இதுல இருந்து காலையில எப்படியாச்சும் வெளியே வந்து வந்துடணும். இது கண்டிப்பா வந்து தோணதான் போகுது, எழுந்திருக்க தான் போறோம், தோணதான் போகுது, அதான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நைட்டே வந்து லிஸ்ட் வந்து போட்டுருங்க. என்னென்ன வந்து தோணுமோ, அலாரம் அடிக்கும் போது டைம் வந்து ஆஹ் மாத்தி வைக்க சொல்லும், அதை வந்து பண்ணிருங்க. முக்கியமா அந்த ஸ்னூஸ் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிடாதீங்க. அது என்ன ஆனாலும் கிளிக் பண்ணிடாதீங்க. அலாரம் அடிச்சிச்சுன்னா நான் எழுந்திருச்சிருவேன் அப்படிங்கிறத முன்னாடியே இது எல்லாமே லிஸ்ட்டு வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா காலையில எழுந்திருக்கும் போது ஒரு பத்து பேர் சேர்ந்து உங்களை எழுப்புற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைச்சிரும். ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணுங்க. ஸோ அடுத்து வந்து பாக்குறீங்க அப்படின்னா சீக்கிரமா தூங்கிடணும். ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தூங்க ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றத வந்து வேணாங்க. ஒரு ஆறு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க. அப்படியே நீங்க மூணு வேளை சாப்பாடு வந்து எடுத்துக்கணும் அப்படின்னாலும் ஒரு ஏழு மணிக்குள்ளேயே எடுத்து முடிச்சிருங்க. நல்லா சாப்பிட்றதுனாலையும் தூக்கம் வந்து கொஞ்சம் லேட்டா வரும். அப்படியே தூக்கம் வந்து வந்துட்டாலுமே காலையில எழுந்திருக்க முடியாது. இது ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ நைட்டு லேட்டா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ப்ரோ நான்லாம் பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்து வருவேன், வெளியெல்லாம் போயிட்டு நான் எப்படி சீக்கிரம் தூங்குறது அப்படின்னா, உங்க லைஃப்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து பண்ணி தாங்க ஆகணும். எனக்கு டைம் இருக்கு ப்ரோ, நான் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கூட மொபைல் வந்து யூஸ் பண்ண முடியும். எல்லாருக்குமே டைம் இருக்குதான், ஜெயிச்ச எல்லாருக்குமே டைம் இருக்குதான். ஆனா அவங்க எல்லாருமே வந்து மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டா யூஸ் பண்ணிக்கிட்டு மட்டுமே இல்லை, அவங்க எல்லாருமே அந்த டைம் வந்துருச்சு அப்படின்னா அதை பெர்ஃபெக்டா வந்து பண்ணுவாங்க. இந்த டைம்ல வந்து தூங்கணுமா நான் தூங்கிடுவேன், இந்த டைம்ல ஸ்டாப் பண்ணணுமா நான் சாப்பிட்டுருவேன், இந்த டைம்ல எழுந்திருச்சு ஒர்க் பண்ணணுமா நான் பண்ணிடுவேன். அப்படி இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் ஜெயிக்கணும் அப்படின்னா மொபைலை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிருங்க. இன்ஸ்டாகிராம் நாளைக்கும் யூஸ் பண்ணலாம், பகல்லையும் யூஸ் பண்ணலாம், காலையிலையும் யூஸ் பண்ணலாம். அந்த தூங்குற டைம் வந்து தூங்குறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஸோ செகண்ட் ஒன்று வந்து சீக்கிரமா சாப்பிட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து தூங்க போயிடணும். தேர்டு ஒன்று வந்து பாக்குறீங்க அப்படின்னா பொறுப்பு. ஒரு பொறுப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கணுங்க. அந்த பொறுப்போட சேர்த்து ஒரு கமிட்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து இருக்கணும். என்ன கமிட்மெண்ட் அப்படின்னா, பொதுவா நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஃபுல்லா ஒரு லேப்டாப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நேரமா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஒர்க் பண்றீங்க அப்படின்னா தூக்கமே அவ்வளோ சீக்கிரம் வந்து வராது. ஐடில வந்து ஒர்க் பண்றவங்க தூங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காரணம் வந்து தூங்குறதுக்கு ஒன் மினிட் முன்னாடி வரைக்குமே மொபைல் யூஸ் பண்றது இல்லைன்னா லேப்டாப் யூஸ் பண்றது யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பா தூக்கம் வந்து வராது, ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. ஸோ நீங்க தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புத்தகங்கள் படிங்க. உண்மையா சொல்றேன், நீங்க புக்கு மட்டும் தூங்குறதுக்கு முன்னாடி வந்து ரீட் பண்றீங்க அப்படின்னா தூக்கம் வந்து பயங்கரமா வருங்க. இது வந்து நான் சும்மா ஒரு தியரிட்டிக்கலா சொல்றேன் அப்படின்னு மட்டும் எடுத்துக்காதீங்க. நான் ஒவ்வொரு நாளும் வந்து புக் ரீட் பண்ணிட்டு தான் தூங்குவேன். ஒரு ஒரு வாரம் வந்து புக் ரீட் பண்ணாம தூங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் ரீட் பண்ணி தூங்கும்போது அந்த தூக்கம் இருக்கு இல்லையா, ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூங்கினாலே போதும். அந்த அளவுக்கு ஃபுல்லா வந்து தூக்கம் வந்து எடுத்துக்கும். நம்ம ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னா ஃபுல்லாவே தூங்கிட்டு இருக்க மாட்டோம். நம்ம உடம்பு வந்து ஃபுல்லா வந்து ஓய்வு எடுக்காது. அப்பப்போ தூக்கத்துல எழுந்திருப்போம், தூக்கமே வராது, நிறைய கனவுகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணும், இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ டோட்டலா வந்து பார்க்கும்போது ஒரு ஆறுல இருந்து அஞ்சு மணி நேரம் தான் நம்ம தூங்கியிருப்போம். ஆனா நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி புக் ரீட் பண்ணிட்டு தூங்குறீங்க அப்படின்னா அந்த ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு ஆழ்ந்த உறக்கமா இருக்கும், ஆழ்ந்த தூக்கமா இருக்கும். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா புக்கு வந்து ரீட் பண்ணுங்க. உங்க லைஃபை வந்து ரொம்ப மாத்தி போட்டுருங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் புக்கெல்லாம் படிச்சு என்ன ப்ரோ பண்ண போறேன், மொபைல் யூஸ் பண்ணிட்டு தூங்கிட்டு போறேன் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஆஹ் புக்கு வந்து கண்டிப்பா வந்து ரீட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு நீங்க ஒரே ஒரு பக்கம் வந்து நீங்க படிச்சால் கூட ஒரு வருஷத்துக்கு வந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு பக்கங்கள் வந்து நீங்க படிச்சு முடிச்சிருப்பீங்க. இதுவே ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் வந்து நீங்க படிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேஜ் வந்து நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. ஒரு புக்கு வந்து நூறு பக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு புத்தகத்தை வந்து நீங்க படிச்சு முடிச்சிடலாம். ஒரு விஷயத்த கன்சிஸ்டன்சியா ஒரு ஒன் மினிட் ஒரு நாளைக்கு வந்து பண்ணாலே பாருங்க எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்து நடக்குது. சில பேர்ல லைஃப்ல வந்து புக்கே வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பக்கம் படிச்சா அந்த ஒரு வருஷம் முடியும் போது மூணு புக்கு படிச்சிருக்க முடியுதுங்க. இதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயமே கிடையாது. தூங்குறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் எடுத்து நம்ம ஒரு பக்கம் படிச்சுட்டு தூங்குறோம், அவ்வளவுதான். ஒரு ஆறு மாசம் முடியும் போது நீங்களே ஒரு பக்கம்லாம் படிக்க மாட்டீங்க, ஐம்பது பக்கத்துல இருந்து நூறு பக்கம் படிச்சு முடிச்சுட்டு தான் தூங்குவீங்க. அந்த ஒரு சுகம் இருக்கு இல்லையா, அது எதுலையுமே கிடைக்காது. நீங்க வீடியோ பாக்குறது, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றது, யூடியூப் யூஸ் பண்றது, இதுல கிடைக்காத சுகம் கூட இந்த புக் ரீட் பண்ணும்போது கிடைக்கும். ஆனா ஸ்டார்டிங்ல அது தெரியாது, போக போக தான் தெரியுங்க. அடுத்து லாஸ்ட் ஒண்ணு வந்து காலையில எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் மொபைல் எடுத்துட்டு உட்காந்துடக்கூடாது. நீங்க ஒருவேளை காலையில எழுந்திரிச்சதும் ஒரு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்க, ஒரு பொண்ணோட வீடியோ வருது, போட்டோ வருது அப்படின்னா அந்த நாளுல நீங்க எழுந்ததுக்கான காரணமே இல்லாம போயிடும். ஒரு விஷயத்த நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. காலையில எழுந்திருக்கும் போது நம்ம ஆற்றல் வந்து பயங்கரமா வந்து இருக்கும். அது காலையில மட்டும் இருக்காது, காலையில எழுந்திரிச்சதுனால அந்த டே ஃபுல்லா இருக்கும். அதை நீங்க சரியாவும் பயன்படுத்தலாம், தப்பாவும் பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே சொல்றேன், தப்பு பண்ணியும் அந்த ஆற்றலை பயன்படுத்தலாம், நல்லது பண்ணியும் அந்த ஆற்றலை வந்து பயன்படுத்தலாம். நீங்க எது பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நம்மளை துரத்தாத நாய் கூட காலைல அஞ்சு மணிக்கு போனா துரத்தும், ஒரு ஆறரை மணி வரைக்கும் துரத்தும், ஆறரை மணிக்கு மேல துரத்தாது. நான் எத்தனையோ டைம் வந்து வெளியே வந்து அஞ்சு மணி ஆறு மணிக்கு போகும்போது துரத்தாத நாய் கூட துரத்தும். ஏன்னா ஆக்டிவா இருக்கும். காலையில நிறைய பறவைகள், மிருகங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவா இருக்க காரணம் வந்து அந்த pramma mugurtham தான். நான் ஒன்னை மட்டும் நம்புறேன், இந்த பிரபஞ்சத்தை வந்து நம்புறேன். காலையில இந்த நாலு ஐம்பத்தி நாலுக்கு எழுந்திருச்சோம் அப்படின்னா ஒரு வீடு சீக்கிரமா வாங்கிட முடியும். ஒண்ணுமே இல்லாதவன், ஒரு குடிசையில இருந்தவன் கூட ஒரு பங்களா வீடே வந்து வாங்கிட முடியும். இதை நான் நம்புறேன். ஒரு கார் வாங்கிட முடியும், சொகுசா வாழ்ந்துட முடியும், நிறைய பிசினஸ் வந்து பண்ணிட முடியும், நம்ம ஆசைப்பட்ட வேலைக்கு வந்து போயிட முடியும், என்ன படிச்சு பாஸ் ஆகணும்னு நினைச்சாலும் சரி அதை பண்ணிட முடியும். காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறது, இதை மட்டும் சரியா பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே நடந்துருங்க. உங்க வாழ்க்கை வந்து எப்படி இருந்திருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமா எப்படி இருந்தாலும் சரி, நீங்க காலைல அதிகாலையில சீக்கிரமா எந்திரிக்கும் போது அது அப்படியே டோட்டலா வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறமாச்சும் காலையில சீக்கிரமா எழுந்திருக்க முயற்சி பண்ணுவீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா முயற்சி வந்து பண்ணுங்க. அதே மாதிரி வாரத்துல ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தொடர்ச்சியாக எந்திரிக்கும் போது ஒரு நாள் வந்து தூக்கம் வந்து வரும். அந்த தூக்கத்தை வந்து உங்க கண்ட்ரோல்ல வந்து வச்சுக்கோங்க. பத்து மணிக்கு அப்படியே வந்து விட்டுறக்கூடாது. வாரத்துல ஒரு நாள் வந்து ரெஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். அந்த ரெஸ்ட் வந்து பாக்குறீங்கன்னா உங்க கண்ட்ரோல்ல வந்து இருக்கணும். ஏழு மணிக்கு எழுந்திருப்பேன்னா ஏழு மணிக்கு எந்திருப்பேன், எட்டு மணிக்கு எழுந்திருப்பேன்னா வாரத்துல ஒரு நாள் எட்டு மணிக்கு எந்திரிப்பேன். அதுவுமே அலாரம் வச்சுதான் எந்திரிப்பேன். இந்த மாதிரி இருங்க. இப்படி இருக்கும்போது உங்களுடைய will power, மன உறுதி அதிகரிக்கும். என்னன்னா ஒவ்வொரு நாளும் ஜெயிக்கிறேனே, இப்படி ஒரு will power வந்து கிடைக்கும். இது வந்து எந்த ஒரு கோர்ஸ் போனாலும் கிடைக்காது, யாருக்கிட்ட என்ன அனுபவம் வந்து எடுத்துக்கிட்டாலும் கிடைக்காது. உங்களை ஜெயிக்கும் போது மட்டும்தான் அது கிடைக்கும். ஜெயிக்க பாருங்க. All the best. Thank you.